HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி 2025 பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த 2025ங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவுசெய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் இப்போ நம்ம பிளான்ட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தற்போது உங்களுக்கு 10ல் இருக்கும் குரு தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். இவர் மே மாதம் அவர் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு நகரும் போது அது உங்களுக்கு 11ஆம் வீடாக மாறிடுது, லாப குருவாக மாறிடுது. ஸோ உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் மட்டும்தான். இப்போ இந்த ராகு கேது பயிற்சியில் அந்த கேது கூட உக்காந்துருவார். இந்த கேது உட்காரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய 1000 ரூபாய் லாபத்தில் ஒரு 100 ரூபா மட்டும் காணா போகுதுன்னு வைங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இல்லையா? லாபத்தில் தான் நஷ்டம், லாபத்தில் ஒரு சின்ன தொகை மட்டும் நஷ்டம் அப்படிங்கிற வாழ்க்கைக்கு நீங்கள் உங்கள் மைண்டை டியூன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்தது எனக்கு 1 கோடி ரூபாய்க்கான வர்த்தக வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ நீங்கள் வந்து இழக்க வேண்டியது இருக்கும், அல்லது அது உங்கள் கையை விட்டு போகும். ஆனால் பாக்கி உள்ள அமௌண்ட்டுக்கு வந்து உத்தரவாதம் உறுதியாக. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் வந்து இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்க போகுது. காரணம் கேது கூட உட்காந்துருக்கிறதுனால தான், அது கூட இல்லாட்டினா அதுவும் கிடையாது. இன்னொரு ஆங்கிளில் சனி அப்படிங்கிற கிரகத்தை பற்றியும் நம்ம ஒரு பார்வை பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இரண்டு கிரகங்களுமே ரொம்ப முக்கியமான கிரகங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் புரட்டி போடுற அளவுக்கான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வல்லமை இந்த சனிக்கும் உண்டு, குருவுக்கும் உண்டு. அதில் சனியை பொறுத்த அளவுக்கு அஷ்டம சனியாக வந்து உட்கார்றாரு. ஸோ அது வந்து கொஞ்சம் நிறைய காலதாமதங்களை உண்டு பண்ணும். எதிர்பார்த்த விஷயங்கள் உடனடியாக நடந்து முடியாமல் ஒரு டிராகிங் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அதுக்காக நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அஷ்டம சனி வரப்போகுது, குருவோட கேது அமர்ந்துட்டாருன்னா நமக்கு என்ன ஆக போதோ அப்படிங்கிறது மாதிரிலாம் வேறு ஏதாச்சும் சேனலில் பார்த்து நீங்கள் பயந்து போயிருந்தீங்கன்னா ஒரு விஷயம் உறுதியாக சொல்கிறேன், குருவோடைய அருள் இருக்க போய் தான் இப்போ இந்த ப்ரோக்ராமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நிச்சயம் வந்து லாப குரு அப்படிங்கிறவர், அவர் பொதுவாக குருங்கிற கிரகம் வந்து ஒரு நன்மை செய்ய முடியாத இடத்தில் உட்காந்தா கூட கெடுதல்ங்கிறத பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு வந்து அவர் முழு சுபர். அவர் அப்படி இருக்கிற ஒரு குரு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு கேது போன்ற ஒரு கிரகத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளார அவர் முழுசாக போக மாட்டார். நிச்சயம் வந்து லாபங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆதாயங்கள்னு கூட எடுத்துக்கலாம். லாபம்ங்கும்போது நமக்கு வந்து அதை வந்து காசாக மட்டும்தான் பார்க்க தோணும். ஏதாவது ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப சொத்தையே எடுத்துக்கோங்களேன். ஒரு குடும்ப சொத்து உங்களுக்கு வருது, நீங்கள் எதிர்பார்க்கறது அது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி 50 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி முழுசாக நமக்கு வரப்போகுதுன்னு நினைப்பீங்க. அதில் வந்து ஒரு சில பேருக்கு நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். 50 லட்சம்ங்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு 30 லட்சம் வரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அந்த இடத்துல ஒரு ஒரு புள்ளி மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குமே ஒழிய, மற்றபடி உங்களுக்கான ஆதாயங்கள் அப்படிங்கிறத குரு என்றைக்கும் வந்து தட்டி பறிக்கவே போகிறது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி ஏதாச்சும் ஒரு பெருமாள் கோயிலில் இருக்கான்னு பாருங்கள். பழமை வாய்ந்த பெருமாள் ஆலயமாக அது இருக்கணும். அல்லது அகோபிலம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி மிக்க ஒரு பீடங்கள். அந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கான நெகட்டிவ்னஸ் அப்படிங்கிறது முழுமையாக கம்மியாகி பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது நிச்சயம் உருவாக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது, கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம்.
இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு 3 நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும், பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பயிற்சி, இதை பற்றி எல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.